Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் ஹோட்டல் சுவையில் நல்லா பூ மாதிரி சாஃப்டான கார கொழுக்கட்டையும் அதுக்கு சைட் டிஷ்ஷாக நல்லா சூப்பரான சுவையான காரசட்னியும் எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், சட்டுன்னு செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ இந்த கார கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கிறேன். பச்சரிசிக்கு பதிலாக நீங்கள் புழுங்கல் அரிசி, சாப்பாட்டு அரிசியோ அல்லது இட்லி அரிசியோ கூட பயன்படுத்தலாம். நீங்கள் என்ன அரிசி எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து தண்ணி அளவுகள் மட்டும் மாறுபடும். நான் வந்து பச்சரிசியை நல்லா கழுவிட்டு ஃபேன் காற்றுல நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை மிக்சி ஜாரில் போட்டு ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ரவை பதத்துக்கு இருக்கணும். ரொம்ப பெருசு பெருசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப பொடியாக அரிசி மாவு மாதிரியும் ஆகக்கூடாது. இந்த பதத்துக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அரிசி ரவையை ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். இது ரெண்டும் லேசாக வறுபடட்டும். கொஞ்சம் லேசாக கலர் வார் மாறி வரும்போது இதில் வெங்காயமும் பச்சை மிளகாயும் சேர்க்க போகிறோம். வெங்காயம் வந்து ஆப்ஷனல் தாங்க, விருப்பப்பட்டவங்க சேர்த்துக்கோங்க. சில பேருக்கு இதில் வந்து வெங்காயம் போட்டு சாப்பிட்றது பிடிக்காது. ஆனால் பொடியாக நல்லா நறுக்கின வெங்காயத்தை போடும்போது ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ரெண்டு பச்சை மிளகாயை வந்து நல்லா பொடியாக நறுக்கி இதில் சேர்த்துருங்க. வெங்காயமும் பச்சை மிளகாவும் ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். ஆனால் வெங்காயம் சேர்க்கலைனாலும் இது நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இது கூட இப்போ வந்து கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். இது எக்ஸ்ட்ராவாக டேஸ்ட்டாக இன்னும் வேணுன்றப்போ இதில் வந்து கேரட் துருவல்லாம் கூட சேர்த்து செஞ்சாலும் நல்லா டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. இப்போ ரெண்டு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது நீங்கள் வந்து நைட் டிஃபனுக்கு செஞ்சு கொடுத்தா கூட விரும்பி சாப்பிட்ருவாங்க. ரொம்ப லைட்டான ஒரு டிஃபனாகவும் இருக்கும். இப்போ எல்லாமே கொஞ்சம் லேசாக வதங்கிருச்சு. இதில் மூணு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்தோம் இல்லைங்களா, அதுக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன், அதனால் மூணு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் சப்போஸ் வந்து புழுங்கலரிசி எடுக்கிறீங்க அப்படின்னா இன்னும் ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்து எடுத்துக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை மூடி வச்சுருங்க. தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். தண்ணி கொதிச்சு வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்க அரிசி ரவையை வந்து சேர்த்து கிளற போகிறோம். தண்ணி நல்லா கொதிக்கட்டுங்க. தண்ணி நல்லா கொதிக்கும்போது சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்து சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த அளவுக்கு நல்லா கொதி வரணும். நல்லா கொதி வந்ததும் ஒரு பக்கம் ரவையை சேர்த்துட்டே இப்படி கலந்து விட்டுக்கோங்க. கட்டி கட்டாமல் இருக்கும். குறைந்த தீயில வச்சு இந்த மாதிரி சேர்த்துருங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் இதை வந்து வேக வச்சுக்கலாம். இந்த தண்ணியெல்லாம் இழுத்து ஓரளவுக்கு இந்த ரவை வந்து வெந்து வந்துடும்.
இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இந்த தண்ணியெல்லாம் இழுத்துருச்சு. ஆனால் இன்னும் கொஞ்சம் வேகணும். மீடியம் ஃப்ளேமில் இப்போ வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை விட கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து இது வேகட்டும். இது எடுத்து நம்ம வந்து கொழுக்கட்டை பிடிக்கிற பதத்துக்கு ரெடி ஆகணும். தண்ணி எல்லாமே இழுத்துருச்சு பாருங்கள். தண்ணியுடைய அளவு கரெக்டாக இருக்குது. நீங்கள் பச்சரிசி சேர்க்கும்போது இந்த அளவுக்கு நல்லா வெள்ளையாக இருக்கும். நீங்கள் எந்த அரிசி சேர்க்குறீங்களோ அதை பொறுத்து இது வந்து கொஞ்சம் கலர் வந்து மாறி வரும். இப்போது ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு எடுத்தாச்சுங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவலாக சேர்த்துக்கோங்க. இது நல்லா ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கும், நம்ம கொழுக்கட்டைக்கே நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு எல்லா பக்கமே தேங்காய் வந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வேக வச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா திக்காக வந்துருச்சு. இப்போ தேங்காய் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. இந்த அளவுக்கு நல்லா திக்காக ரெடியானதும் இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது கை பொறுக்கிற சூட்டுக்கு வர வரைக்கும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். இது நீங்கள் மூடி வச்சு கூட கொஞ்சம் நேரம் சூடு ஆறட்டும். சூடு ஆறுனதுக்கப்புறமா எடுத்து நம்ம கொழுக்கட்டைகளாக பிரிச்சுக்கலாம். நான் வந்து மூடி வச்சுட்டேன். மூடி வச்சு இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சு. சூடு ஆறுனதும் இன்னும் கொஞ்சம் வந்து இறுகிரும், கொஞ்சம் கெட்டியாயிரும் பாருங்கள். இப்போ ஒரு இட்லி தட்டு எடுத்துக்கலாங்க. இட்லி தட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன கொழுக்கட்டைகளாக வந்து பிடிச்சிக்கலாம். இந்த சைஸில் நல்லா கொஞ்சம் மீடியம் சைஸில் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் உருண்டைகளாகவும் உருட்டிக்கலாம், அல்லது இந்த மாதிரியும் நீங்கள் வந்து உருட்டிக்கலாம். இந்த மாதிரி உருட்டி உருட்டி வச்சுக்கலாம். நம்ம எடுத்த ஒரு கப் அரிசிக்கு பார்த்திங்கன்னா இந்த சைஸில் கிட்டத்தட்ட ஒரு பதினேழுலேருந்து பதினெட்டு கொழுக்கட்டை கிட்ட வந்திருக்கு. தாராளமாக ஒரு நாலு பேர் சாப்பிட்றதுக்கு, மூணுலேருந்து நாலு பேருக்கு ஈவினிங் டிஃபனுக்கு கொடுக்கறதுக்கு போதுமான அளவுக்கு இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் உருட்டி உருட்டி இட்லி தட்டில் வச்சுக்கலாம். நல்லா நீங்கள் எடுத்து இப்படி பிடிக்கும் போதே தெரியும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் கொழுக்கட்டைகளாக பிடிச்சாச்சு. இப்போ ஸ்டவ்வில் ஒரு இட்லி பாத்திரம் வச்சுக்கலாங்க. அதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கும் போது இட்லி தட்டை உள்ளே வச்சிடலாம். இது ஏற்கனவே வெந்த மாவு தான், அதனால் இது ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வெந்தால் போதும். ஆவியில் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ச சரியாக அஞ்சு நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், பூ மாதிரி நல்லா வெந்துருச்சு. நல்லா இந்த ஷேப் வந்து சூப்பராக அப்படியே நல்லா இறுக பிடிச்சிக்கும். அதே மாதிரி நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். வாசனையே ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து சர்வ் பண்ணிடலாம். நல்லா அருமையான கார கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதுக்கு சைட் டிஷ்ஷாக தக்காளி சட்னி, அதாவது கார சட்னி செய்ய போகிறோம். ஸ்டவ்வில் ஒரு சின்ன வாணலி வச்சுக்கலாங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டுக்கலாம்.
இது கொஞ்சம் லேசாக வறுபடட்டும். லேசாக வறுபட்டதும் இதில் ஒரு மூணு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் செய்கிறது வந்து ஹோட்டல் ஸ்டைல் கார சட்னி செய்கிறேங்க. இதில் காஞ்ச மிளகாவோடு சேர்த்து மிளகாய் தூளும் சேர்க்க போகிறோம். அதனால மூணே மூணு காஞ்ச மிளகாய் மட்டும் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல்லு பூண்டு சேர்த்துடலாம். கூடவே மீடியம் சைஸாக இருந்துச்சுன்னா ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. பெருசாக இருந்துச்சுன்னா ஒன்றே ஒன்று போதும். மீடியமாக கட் பண்ணி போட்டுக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கிட்டு மூணு தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு இதில் தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி எல்லாம் நல்லா சாஃப்டாக வதங்கணும், பச்சை வாசனை போகணும். ஜஸ்ட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வதங்கினாலே போதும். இது கூடவே காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துடலாம். நம்ம மூணே மூணு காஞ்ச மிளகாய் தான் சேர்த்துருக்கோம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பு மிளகாய் தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்தாச்சு. தக்காளி கொஞ்சம் சாஃப்ட் ஆகட்டும். தக்காளி நல்லா இப்போ சாஃப்ட் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்ட் ஆனதும் இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா சூடு ஆறட்டும். சூடு ஆறுனதும் மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. சூடு ஆறுனதும் மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. இது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இது ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா சூப்பரான கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த கார சட்னிக்கு தாளித்து கொட்டிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் சட்னியில் இதை கொட்டிடலாம். கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா அருமையான கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. கார கொழுக்கட்டையோட கார சட்னி சூப்பரான காம்பினேஷனாக இருக்குங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா பூ மாதிரி நல்லா சாஃப்டான கார கொழுக்கட்டைங்க. நல்லா வாசனையாக நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இதோடு இந்த கார சட்னி வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றத சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.